எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தேவனுடைய சுத்த கிருபையினால்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சந்தோஷமாயிருக்கிறோம், துன்பங்களை கடந்து வருகிறோம், வாழ்க்கையில் வருகிற போராட்டங்களை ஜெயிக்கிறோம். ஒருவேளை நம்முடைய திறமையினால் அல்ல, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை குறித்து பரிசுத்த பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன், அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நாள்தோறும் நமக்கு கிருபை தந்து கொண்டிருக்கிறார். நாம் பாவம் செய்யாதபடி, பரிசுத்தமாய் வாழும்படி, உண்மையுள்ளவர்களாய் இருக்கும்படி, சுகமாய் இருக்கும்படி, ஆசீர்வாதமாய் இருக்கும்படி, நமது வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் எல்லாம் நிறைவாகும்படி, இப்படி பலதரப்பட்ட நன்மைகளுக்கு தேவன் அருளுகிற கிருபை காரணமாய் இருக்கிறது. தேவனிடத்திலிருந்து வருகிற கிருபையை எந்தெந்த மனிதர்கள் பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் சந்தோஷமாக, சமாதானமாக, ஆசீர்வாதமாக, மேன்மையாக வாழ்ந்திருப்பார்கள். ஆகவே ஒரு நாளும் கர்த்தருடைய கிருபையை நீங்க மறந்துடக்கூடாது. கர்த்தர் அருளுகிற கிருபையினால் தான் நான் இருக்கிறேன் என்கிற எண்ணத்தை மறந்துவிடக்கூடாது. எதற்காக சொல்லுகிறேன் பாருங்க, பாபிலோன் தேசத்துல நேபுகாத் நேச்சார் ஒரு விசை அவன் தனது அரண்மனையின் உப்பரிகையில நின்று உலாத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த பாபிலோன் பட்டணத்தையும் அங்கே கட்டப்பட்ட அரண்மனைகளையும் மற்றும் அவனுடைய பராக்கிரமத்தையும் நினைத்த பொழுது அவன் தன் இருதயத்தில மனமேட்டிமை அடைந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி மனமேட்டிமை அடைந்து அவன் சொன்ன வார்த்தை என்ன? இது நான் என் பராக்கிரமத்திற்கென்று கட்டின பாபிலோன் அல்லவா? பாருங்க, என்றைக்கு மனமேட்டிமையாய் பெருமைக்கு இடம் கொடுத்து தன்னைத்தான் உயர்த்த நினைத்தானோ அப்பொழுது அவன் கீழே விழும்படி தள்ளப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. பெருமையுள்ள எவனுக்கும் தேவன் எதிர்த்து நிற்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்குள் சில நேரத்தில் நம்மையும் அறியாமல் பெருமை வந்துவிடும். நாங்க ஒரு ஃபெல்லோஷிப்பா இருக்கிறோம். எங்க ஃபெல்லோஷிப்பில் பெரிய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இருக்கிற தம்பிமார்கள் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு சர்ச்சில் போய் பிரசங்கம் பண்ண போவாங்க.
அப்படி போயிட்டு வந்து கூடி ஜெபிக்கும் பொழுது ஒவ்வொருவரும் அவங்க அந்த ஆலயத்தில் கடந்து வந்த அனுபவத்தை சொல்லும்போது சில தம்பிமார் சொல்லுவாங்க, வச்சு வெளுத்துட்டேன் இன்னைக்கு, கொள்ளு கொள்ளுன்னு கொன்னுட்டேன் அப்படிம்பாங்க. அப்பொழுது நாங்கள் சொல்லுவோம், நீ பிரசங்கம் பண்ணினியா, கர்த்தர் உன்னை பயன்படுத்தினாரா அப்படின்னு கேட்போம். உடனே அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் தான் பயன்படுத்தி. பிறகு எதுக்கு வச்சு வெளுத்துட்டேன், கொள்ளு கொள்ளுன்னு கொன்னுட்டேன்னு சொல்றா? அந்த வார்த்தையை சொல்லாத. நாம் செய்கிறது ஊழியம், ஆத்தும பாரத்தில் செய்கிறோம். ஆத்துமாக்கள் அழிந்து விடக்கூடாது என்று சொல்லி நாம் செய்கிறோம். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி செய்கிறோம். அதனால் அந்த வார்த்தையை பேசாத என்று சொல்லுவதுண்டு. ஆம் பிரியமானவர்களே, தேவனுக்குள் வாழுகிற தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளுக்குள்ளும் சில நேரத்துல பெருமைகள் வந்துவிடும். ஆகவே நீங்களும் நானும் நமது நடக்கையில, நமது செயல்களில், நமது பார்வையில, நமது பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். பரிசுத்த பவுலப்போஸ்தலன் பாருங்க, அப்போஸ்தலர்கள் எல்லோரிலும் மகா சிறியவனாயிருக்கிற நான் என்று சொல்லுகிறார். ஆனா இந்த பரிசுத்த வேதாகமே பேதுரு பவுல் ரெண்டு பேரை தான் அதிக முக்கியத்துவப்படுத்தி காண்பிக்கிறது. மற்ற அப்போஸ்தலர்கள்லாம் இருக்கிறாங்க, யோவான் இருக்கிறாரு, யாக்கோபு இருக்கிறாரு, பிலிப்பு இருக்கிறாரு, மத்தேயு இருக்கிறாரு, மார்க் இருக்கிறாரு, லூக்கா இருக்கிறாரு. எல்லாரும் இருந்தாலும் பிரதானமாய் நாம் அறியப்பட்ட ரெண்டு அப்போஸ்தலர்கள் பேதுருவும் பவுலும். அப்படி இருக்க பவுல் தன்னை குறித்து கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க, அப்போஸ்தலர்கள் எல்லாரிலும் மகா சிறியவனாயிருக்கிற நான். அல்லேலூயா. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளை தாழ்மையுள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். ஆகவே நீங்களும் நானும் தேவனுடைய கிருபையினால் இருக்கிறோம் என்பதை மறந்துடாதீங்க. துன்பத்தின் பாதையில போகும் பொழுதும் அவர் இருக்கிறார், அவர் கிருபை எனக்கு போதும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுதும் அவர் தான் என்னை இந்த மேன்மைப்படுத்தினார், அந்த கிருபை போதும். அப்படி அவருடைய கிருபையினால் இருக்கிறேன் என்கிற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வருவீர்கள் என்று சொன்னால் ஒருபோதும் கர்த்தரை விட்டு விலக மாட்டீங்க. கர்த்தரும் உங்களை கைவிடவே மாட்டார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளையிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய கரத்திலிருந்து நன்மை பெற்றுக்கொண்டு உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்டு நடத்தப்படுகிறோம். ஆகவே எந்த விதத்திலும் உமக்கு விரோதமாய் எங்கள் இருதயம் பெருமை கொள்ளாதபடி காத்துக்கொள்ளும். எந்த விதத்திலும் மன மேட்டிமைக்கு இடம் கொடுத்து நாங்கள் விழுந்து போகாதபடி எங்களை நினைத்தருளும். உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, வெறுமையாக்குகிறோம் ஆண்டவரே, உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணும் ஆண்டவரே. தகப்பனே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கூட உமது கிருபையினால் இருக்கிறோம் என்று நினைத்து அந்த கிருபையை சார்ந்து வாழ உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.